அலாம் அலைக்கும் வரமத்துல வரகாத் கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியர்களே மனிதர்கள் இந்த உலக வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான இலக்குகளை முன்வைத்து அதை நோக்கி தம் வாழ்வு முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் அவ்வாறு தம்முடைய இலக்கிலே வெற்றியடைந்துவிட்டால் தான் நிர்ணயித்த அந்த இலக்கை அடைந்துவிட்டால் தமது வாழ்வில் நோக்கம் நிறைவேறி விட்டதாகவும் தாம் வெற்றியடைந்து விட்டதாகவும் பெருமிதமும் மகிழ்ச்சியும் அடைகிற மனிதர்கள் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள் இந்த மாதிரி ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்கிட்டு மனுஷன் ஓடுவது என்பது அது யதார்த்தமானது மனித வாழ்க்கைக்கு தேவையானதும் கூட அதை யாரும் குறை சொல்ல முடியாது அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாழ்க்கையில இலக்க வச்சு கொண்டு அதை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இடைவிடாத முயற்சியும் இடைவிடாத பயிற்சியும் அவர்கள் மேற்கொண்டு வருகிற பொழுது அதிலே அவர்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்கிறது ஆனால் உலகத்தில் எல்லா மனிதர்களும் அது மாதிரி அவர்கள் விரும்புகிற வெற்றியை அடைந்து விட முடியுமா அல்லது அவர்கள் எதை வெற்றி என்று நிர்ணயித்து வச்சிருக்கிறாங்களோ அதை போய் ரீச் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை சில பேர் அந்த வெற்றியை அடைகிறாங்க அந்த இன்பத்தை நுகர்றாங்க நிறைய மக்கள் அந்த இன்பத்தை அந்த வெற்றியை அந்த இலக்கை அடைய முடியாமல் பாதியிலேயே தோல்வியை தழுவிதையாக அவர்கள் தம்மை தாமே நினைத்துக் கொள்கிறார்கள் ஆனா உண்மையில மனிதர்கள் இதை போய் ரீச் பண்ணிட்டா நான் வெற்றி அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஓடுகிற ஓட்டத்துல எதை தம்முடைய இலக்காக வச்சிருக்கிறாங்களோ அது உண்மையில் அவர்களுடைய இலக்கு இல்லவே இல்லை உலகத்துல எல்லாரும் வச்சிருக்கிற எல்லா இலக்குகளையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நான் இந்த போட்டியில ஜெயிச்சிடணும் நான் இந்த பதவியை அடைஞ்சிடணும் நான் இவ்வளவு பெரிய செல்வத்தை ஈட்டிடணும் என்னுடைய தொழில இந்த அளவுக்கு நான் விஸ்தீர்ணப்படுத்திடணும் அப்படின்னு வச்சிருக்கிற எந்த இலக்காக இருந்தாலும் உண்மையில அந்த இலக்கு என்பது அவர்களுடைய ஒரு சொல்லாக ஒரு செய்தியாக ஒரு நோக்கமாக இருந்தாலும் கூட அவங்க எதை நோக்கி டிராவல் பண்ணுகிறார்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த இலக்கை தாண்டிய இன்னொரு செய்தி இருக்கிறது அதற்காகத்தான் எல்லா மனிதர்களும் பயணிக்கிறார்கள் உழைக்கிறார்கள் பாடுபடுகிறார்கள் அது பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா பேசுறதில்லை இதை அடைஞ்சிட்டா போதுங்கிறாங்க ஆனா அதை அடைவதல்ல அவர்களுடைய நோக்கம் வேற எதை அடைகிறதுக்காக வேண்டி பாடுபடுறாங்கன்னு பார்த்தா அதை அடைந்து விட்டால் அதுக்கு பின்னாடி அதை அடைந்ததற்கு பிறகு நான் மகிழ்ச்சி அடைவேன் நான் நிம்மதி அடைவேன் என் வாழ்க்கை சந்தோஷமாயிரும் என் வாழ்க்கை பாதுகாப்பானதாயிரும் என்னுடைய எதிர்காலத்திற்கு ஒரு உத்தரவாதம் கிடைச்சிடும் என்கிற அந்த நிம்மதி மகிழ்ச்சி பாதுகாப்பு இதுதான் மனிதர்களுடைய முக்கியமான தேவை அதை நோக்கி தான் எல்லாருமே ஓடுறாங்க ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னா வீடு கட்டுனா போதும் அப்படிங்கிற சொல்லுக்குள்ள என்ன இருக்குன்னா வீட்டை கட்டுவது மட்டும் அல்ல வீட்டை கட்டிதான் நான் நிம்மதி ஆயிருவேன் என் பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி நான் சந்தோஷமாயிருவேன் அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தேடித்தான் வீட்டை கட்டுறது நோக்கி பயணம் பண்றாங்க ஒரு போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றது முதல் ஆளா வந்துடணுங்கிறது மட்டுமல்ல முதல் ஆளா வந்தா நான் சந்தோஷமாயிருவேன் முதல் ஆளா வந்தா நான் நிம்மதியாயிருவேன் முதல் ஆளா வந்தா நான் ஹாப்பி ஆயிருவேன் என்கிற அந்த ஹாப்பியும் அந்த மகிழ்ச்சியும் அந்த நிம்மதியும் அது அதை நோக்கித்தான் மனிதர்களுடைய ஓட்டமும் பயணமும் எல்லாமே அமைந்திருக்கிறது அப்போ ஒரு வகையில் அதுக்காக வேண்டி ஓடுறாங்க அந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க அந்த ஓட்டத்துல மகிழ்ச்சி அடைய முடியாதவர்கள் அந்த எல்லையை அடைய முடியாதவர்கள் அவர்கள் எதை வெற்றி என்று நிர்ணயிச்சு வச்சிருக்கிறாங்களோ அந்த வெற்றியை வெற்றி கோட்டை தொடாதவர்கள் அவர்களுடைய நிலை என்ன அப்ப நாம வாழ்க்கையில இவ்வளவு ஒரு ஆளு கஷ்டப்பட்டு உழைச்சி முயற்சி பண்ணி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு விரக்தி இல்ல கவலை என் வாழ்க்கையில நான் தோத்து போயிட்டேன் எனக்கு நிம்மதி இல்லை நான் பெருசா இழந்துட்டேன் வாழ்க்கை முழுவதும் போராடி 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 என்னால ஜெயிக்க முடியாத நான் துர்பாகியசாலியா மாறிட்டேன் அப்படின்னு அவர் தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இழந்து கூடாது என்று சொன்னால் அதற்கான சில செய்திகளை சில பாடங்களை நாம கற்றுக்கொள்ள வேண்டும் அதை அல்லாவுடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது குறிப்பாக மனிதர்கள் அவர்களுடைய அந்த இலக்குகளில் அவர்களுடைய அந்த பயணங்களில் ஓட்டங்களில் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்படுகிற பொழுது துவண்டு விடுகிறார்கள் தோல்வி மனப்பான்மைக்கு ஆளாகிறார்கள் கவலைக்கு உள்ளாகிறார்கள் பெரிய கஷ்டமும் பெரிய துன்பமும் தன்னை வந்து அடைந்து விட்டதாக நினைக்கிறாங்க ஆனா உண்மையில கவலையும் துன்பமும் அதுல தோல்வி அடைஞ்சவனால் ஏற்பட்டது இல்லை தோல்வி அடைந்த பொழுது அவர்கள் பார்த்த பார்வையினால் அவர்கள் எதை கவனித்தார்கள் எதை கவனிக்கவில்லை அப்படிங்கிறவர்களுடைய பார்வையை வைத்து தான் அந்த இன்பமும் துன்பமும் அமைந்திருக்கிறதே தவிர அவர்கள் அடைந்த அந்த வெற்றியாலோ அவர்கள் சேர்ந்த அந்த இலக்கின் காரணமாகவோ அவர்கள் வெற்றியையும் துன்பத்தையும் அனுபவிக்கவே இல்லை இதுதான் உண்மையில யதார்த்தம் மனிதனுடைய சைக்காலஜி அப்படித்தான் உண்மை யதார்த்தம் அப்படித்தான் அல்லாவுடைய மார்க்கமும் இதற்காக நமக்கு வழிகாட்டுகிறது வாழ்க்கையில எல்லா கட்டங்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும் என்றுதான் உங்களுடைய நோக்கம் எல்லா கட்டங்களிலும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கலாம் எதை பார்க்க தவறினால் அனுபவிக்கிறவர்களாக மாறி போய்விடுவோம் என்பது குறித்த ஒரு மிக தெளிவான இன்றைய நவீன கால ஆய்வாளர்கள் மனித உளவியலை பல்வேறு வகைகளில் ஆய்வு செய்து எதை எதையெல்லாம் மனிதன் கவனிக்க வேண்டும் எதையெல்லாம் கவனிக்க கூடாது என்பதை குறித்து நவீன உளவியலாளர்கள் என்ன பாடம் நடத்துறாங்களோ அதைவிட தெளிவாக ரத்தின சுருக்கமாக அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு நிறைய பாடங்களை சொல்லி தருகிறார்கள் அதுல மிக முக்கியமான ஒரு பாடம் என்ன அப்படின்னு கேட்டா நீ எது வேணும்னு உலகத்துல ஆசைப்படுற இது இருந்தா நல்லா இருப்பேன் சந்தோஷமா இருப்பேன் இது இருந்தா எனக்கு போதும் நீ நினைக்கிறியே அது கிடைக்காத பொழுது எனக்கு கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு அந்த கிடைக்காத விஷயங்களை நீ நினைத்து நினைத்து கவலைப்படுகிற அப்ப நீ அந்த கவலையிலிருந்து மீண்டு வெளியில வருவதற்கு ஒரு வழி என்னன்னு கேட்டா உனக்கு கிடைத்திருக்கிற இன்பங்களை கிடைத்திருக்கிற இறைவனின் அருளை கிடைக்காத அருளை நினைத்து நீ கவலைப்படுகிற அருள் என்ன ஒரு லிஸ்ட் பாரு ஒரு பட்டியல போட்டு கம்பேர் ரெண்டையும் ஒப்பிட்டு கிடைக்காத இழப்பு எவ்வளவுன்னு பார்த்தா கிடைக்காத ஐந்து சதவீதம் கிடைத்தது தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் எல்லாருடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கிறார் யாரு எவ்வளவு பெரிய புலம்பல் புலம்பா எனக்கு மாதிரி துன்ப உலகத்துல யாருக்குமே வந்ததில்லை அப்படின்னு யாரு என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் எவ்வளவு இழப்பு எவ்வளவுன்னு பார்த்தா மொத்த வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச இன்பத்துல அஞ்சே அஞ்சு சதவீதம் தான் நீங்கள் இழந்த இழப்புகள் நீங்கள் அடைந்த துன்பங்கள் மீதி தொண்ணூத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் நீங்க அடைந்த இன்பங்கள் இருக்கிறது அந்த இன்பங்களை நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க அதான் பிரச்சனை இந்த இன்பத்தை பார்க்குமாறு அல்லாவும் அல்லாவுடைய தூரம் நமக்கு பாடம் நடத்துறாங்க குரான்ல பல வசனத்துல அல்லா சொல்லி காட்டுறான் அல்லாவுடைய அருளை நீங்கள் கணக்கிட நினைத்தால் அதை கணக்கிடவே முடியாது அல்லாஹ் உங்களுக்கு செஞ்சிருக்கிற அருளை நீங்கள் எண்ணி பார்க்க நினைத்தால் எண்ணி பார்க்க முடியாது எவ்வளவு அருள் எவ்வளவு கிருபை எவ்வளவு ஞாபகத்துகள் எவ்வளவு இறைவனின் கருணை உன்னை வந்து அடைந்திருக்கிறது அதையெல்லாம் நீ விட்டுப்பட்டு நீ ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்க இதுதான் அல்லாவுடைய அருள் எனக்கு இருக்குது அல்லாஹ் என்ன நேசிக்கிறான் அல்லாஹ் என்ன பறக்கத்தான் வச்சிருக்கான் அப்படின்றதுக்கு நீ ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்க ஒரு நாலு விஷயமோ அஞ்சு விஷயமோ ஒரு பத்து விஷயமோ நிறைய பணம் கிடைச்சா நிறைய பதவி கிடைச்சா நான் இதுல ஜெயிச்சிட்டா நான் இதுல முன்னேறிட்டா நீ ஒரு பத்து போட்டு வச்சிருக்க ஆனா பத்தை தாண்டி அல்ல உனக்கு செஞ்சிருக்க அருள் இருக்குத நீ பண்ணவே நினைச்சா கணக்கு பண்ணவே முடியாது அந்த அளவிற்கு எக்கச்சக்கமாக அல்ல உனக்கு செஞ்சிருக்க அதையெல்லாம் நீ யோசிக்க மாட்டேங்கிறிய அதையெல்லாம் நீ சிந்திக்க மறுக்கிறாய் அதை சிந்திப்பதன் வழியாக ஒவ்வொரு நாளையும் மனிதன் மகிழ்ச்சிக்குரிய நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் இன்னைக்கு டெய்லி நமக்கு மகிழ்ச்சி அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை எனக்கையாவது ஒரு நாள் மகிழ்ச்சி அடைகிறோம் டெய்லி சாதாரணமா இருக்கிறோம் ஆனால் டெய்லி மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழி என்னன்னு கேட்டா அல்லா நமக்கு அருளை நினைத்து பாருங்கள் தினம் தினம் நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம் இல்ல எவ்வளவு பெரிய அருள் செஞ்சிருக்கோம் எப்படி அல்லா காப்பாத்திட்டான் எவ்வளவு பெரிய பெரிய கிப்ட் நமக்கு அப்படின்னு நீங்க தினம் தினம் மகிழ்ச்சி அடைவதற்கு அல்லாது செய்திருக்கிற அருளை நியமத்துகளை உதவிகளை எண்ணி பாருங்கள் அன்னல மரும சலதாசன் சொல்றாங்க

அன்றைக்கு உண்பதற்கு உணவோடு யார் ஒருவர் இருக்கிறாரோ அன்னமா அவருக்கு இந்த உலகமே கொடுக்கப்பட்டதை போல ஒரு பேர் அருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது நீங்க உலகத்துல ஏதோ ஒண்ணு இது கிடைச்சா பெருசு நினைக்கிற நபிகளார் சொல்றாங்க உலகமே கிடைச்சா இப்படி நீங்க ஒரு ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சீங்கன்னா ஜெயிச்சு உங்களுக்கு ஒரு தங்க மெடல் கொடுத்துட்டாங்க அந்த தங்க மெடலுடைய மதிப்பு என்ன அதனுடைய அளவு என்ன அது எவ்வளவு பெரிய மதிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அது அது மொத்த உலகத்தில் உலகத்தில் இருக்கிற இன்பங்கள்ல உலகத்தில் இருக்கிற செல்வத்தில் இந்த பணமும் இந்த செல்வாக்கும் இந்த மதிப்பும் மொத்த உலகத்தினுடைய இன்பங்களோட செல்வங்களோட கம்பேர் பண்ணதா அது ஒரு பொருட்டே கிடையாது அந்த அளவிற்கு பொருட்டே இல்லாத அற்பமான ஒண்ணு வாங்கிட்டு அது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அவ்வளோ பெரிய மகிழ்ச்சிங்கிற நீ டெய்லி டெய்லி அடைகிற மகிழ்ச்சி என்ன தெரியுமா ரசூலா சொல்றாங்க மண் அஸ்மகம் இருக்கும் ஆமினன் பீஸ் இருபி இன்னைக்கு நீ வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிற வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறிய அதனோட கம்பேர் பண்ணும்பொழுது இது ஒரு பெரிய விஷயமா நீ வாங்கிட்டு வந்த தங்க மடல் பெருசா வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறிய பாதுகாப்புனா என் கண்ணு பாதுகாப்பா இருக்கு என் மூக்கு இருக்குது என் கை இருக்குது என் உடல் இருக்குது முஹாஃபன் ஃபீ ஜசதி உடல் ஆரோக்கியத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு இன்னைக்கு நீங்க போய் பாருங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க ஒரே ஒரு அரசு மருத்துவமனையில் போய் பாருங்க எவ்வளவு நோயாளிகள் இருக்கிறார்கள் என்னென்ன வகையான நோயாளிகள் இருக்கிறார்கள் கண் பார்வை இழந்துருச்சு திடீர்னு போய்கிட்டே இருந்தேன் அங்கிட்டு ஒரு கேஸ் வெடிச்சிச்சு கண்ணுல பட்டுருச்சு கண்ணு பார்வை போயிடுச்சு நாற்பது வயதுல நாற்பத்தி ஐந்து வயதுல முப்பது வயதுல இருபது வயதுல அஞ்சு வயசுல எல்லா வயது இப்படி கண் பார்வை குறையுடையவர்கள் மேல இருந்து கீழே இறங்கினான் காலதவரை கீழே கீழே விழுந்துட்டான் கால் உடைஞ்சு போச்சு மண்டை உடைஞ்சு போச்சு கிட்னி பெயிலியர் ஆயிடுச்சு கேன்சர் வந்துருச்சு இதயத்துல ஓட்ட அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை எத்தனை பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கிறது இத்தனை பாதிப்பை படம் என்னைக்காவது என் கண்ணு நல்லா இருக்குத என் கண்ணுல எந்த ஆசிடும் பட்டுலையே என் உடம்புக்கு கேடு வந்துடலையே நான் ஆக்சிடென்ட் ஆகி கை உடைஞ்சிடலையே எனக்கு கேன்சர் வந்துடலையே இதுவெல்லாம் பாதுகாப்பான அருள் இல்லையா இதை நினைச்சு பார்த்தா உனக்கு மகிழ்ச்சி வராதா அந்த தங்க மெடலும் அந்த பணமும் அந்த பதவியும் அந்த அதிகாரமும் அந்த செல்வாக்கும் அதுதான் உனக்கு மகிழ்ச்சியா அதை விட எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி அல்லா கொடுத்துருக்கா இது நீ ஏன் யோசிக்க மாட்டேன் அல்லாவுடைய அருள் இல்லையா அல்லாவுடைய தூதர் கேட்கல எவ்வளவு பெரிய அருள் மனிதன் பார்க்கிற பார்வையை வைத்து தான் அவருடைய மகிழ்ச்சியும் துன்பமும் அமைந்திருக்கிறது இந்த கூத்து யோமி இன்றைக்கு சாப்பிடுவதற்கு உனக்கு உணவு உணவு இருக்கிறா ரசா சொல்றான் இன்னைக்கு சாப்பிட சாப்பாடு இருக்கா இன்னைக்கு நம்ம வீட்டுல எத்தனை நாள் சாப்பிட சாப்பாடு இருக்கு இன்னைக்கு சாப்பாடு மட்டுமா இருக்குது மதிய சாப்பாடு மட்டுமா இருக்குது நைட்டு சாப்பாடு நாளைக்கு நான் வேலைக்கு போகல சாப்பிட முடியுமா முடியாதா ஒரு வாரம் லீவ் போட்டாச்சு முடியுமா முடியாதா ஒரு மாசம் வீட்டுல கடை அரைச்சாச்சு தொழில க்ளோஸ் பண்ணியாச்சு முடியுமா முடியாதா நம்மில் எத்தனை பேர் ஒரு மாதம் வியாபாரம் இல்ல அதனால சாப்பிட முடியாம நான் பட்டினி கிடந்து போறேன் என்று சொல்லுகிற நிலையில் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம் சொல்ல முடியாது ஒரு மாசம் ஆச்சு ஒரு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு ஆனாலும் சாப்பாடு சாப்பிட வழி இல்லாம பட்டினி இருந்து செத்தோம் என்று சொல்லுகிற எண்ணிக்கை இனிமேல் எத்தனை பேருக்கு இருக்கிறது எத்தனை குடும்பத்தில் இருக்கிறது நம்ம ஊர்ல எத்தனை பேருக்கு இருக்கு இல்லையே இன்ன ரசூலா சொல்றாங்க நீ நாளைக்கு சேர்த்து வச்சிருக்க ஒரு வாரம் சாப்பாடு சேர்த்து வச்சிருக்க ஒரு மாசம் சாப்பாடு சேர்த்து வச்சிருக்க ஏன் ஒரு தலைமுறைக்கும் சேர்த்து வச்சிருக்க வாங்கி போட்டிருக்க ஒரு சொத்தை வித்தம்னா சாகர வரைக்கும் உட்கார்ந்து திங்கலாம் அப்படின்னு பார்த்தா இருபது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ஒன்றரை கோடி ரெண்டு வாழ்நாள் முழுக்க சாயங்காலம் எல்லா நேரமும் நீ சாப்பிட்டாலும் வாழ்நாள் முடிகிற வரைக்கும் உன்னுடைய சொத்து காலி ஆகாதப்பா சாப்பாடு கேரண்டி தானே அவ்வளவு சேர்த்து வச்சிருக்கல சொல்ல அவ்வளவுலாம் சொல்லல இந்த ஹூ கூத்து யோமி அந்த நாள் இன்றைக்கு சாப்பிடுவதற்கு உணவு இருக்குதா இன்னைக்கு காலையில் சாப்பிட்டாச்சு நைட்டு ஒரு சாப்பாடு சாப்பிடணும் தான் நிம்மதியாக தூங்க முடியும் அவ்வாறு இரவிலே சாப்பிடுவதற்கு உணவு உணவு இருக்கிறது நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய் பாதுகாப்பாக இருக்கிறாய் அன்னமா ஹீசத்தில் இந்த உலகமே கிடைத்ததை போல உலகமே கிடைச்சிருச்சு நபிகளாருடைய வார்த்தை வெறும் வாய் வார்த்தை நம்ம சொல்ற மாதிரி மிகைப்பட அப்படியெல்லாம் சொல்ல பேச மாட்டாங்க வாழ்வு எது பிரதானமாக அதை பேசுவார்கள் எது உண்மையோ அதை பேசுவார்கள் எது சத்தியமோ அதை மட்டுமே பேசுவார்கள் நபி இப்ரா இஸ்லாம் தன்னுடைய மனைவியையும் கொண்டு போய் அல்லா சொன்ன மாதிரி அந்த பாலைவனத்துல காபாவுக்கு அருகில கொண்டு போய் குடியமர்த்தி விட்டு திரும்புகிற பொழுது அல்லாவிடத்திலே கையேந்தி பிரார்த்தித்தார்களே அவர்கள் செய்த பிரார்த்தனைகளை பற்றி திரும்ப சொல்கிறது என்ன கேட்டார்கள் அல்லாவிடத்துல வைதால இப்ராஹிம் ரபிஜல் இப்ராஹிம் தன் இறைவு பிரார்த்தித்தார் அல்லா சொல்கிறான் வைகுப்ராஹிமு தன் இறைவனிடத்திலே பிரார்த்தித்தால் பாதுகாப்பான ஊராக ஆக்கு நம்ம பாதுகாப்பான ஊர்ல இருக்கிறோம் உலகத்தில் அல்லாவுடைய ஆற்றல் பொருந்தியே காபா பாதுகாப்பான பூமி மாற்றுக்கிறதுக்கு வேலை இல்லை மக்கா பாதுகாப்பான இடம் மாற்றுகிறதுக்கு வேலை இல்லை ஆனால் நாம் இருக்கிற பூமி இன்றைக்கு பாதுகாப்பா இருக்கா இல்லையா தானே இருக்கு நம்ம பாதுகாப்பு கேள்விக்குரிய ஆகலையே இரவு தூங்குகிற பொழுது அப்படியே இரவோடு இரவா தூ தூக்கிட்டு போயிடுவான் அந்த அச்சம் இல்லையே நைட்டு தூங்குகிற பொழுது அப்படியே குண்டுமலை போடப்பட்டு இரவோடு இரவாக நாம் காலி செய்து விடு செய்யப்பட்டு விடுவோம் அப்படிங்கிற பயம் இல்லையே பாதுகாப்பாக தானே இருக்கும் பாதுகாப்பை உணர போய்த்தான வீட்டில இருந்து புறப்படுறோம் வியாபாரம் பண்றோம் பள்ளிவாசலுக்கு வர்றோம் கடை வீதிகளுக்கு செல்கிறோம் பல்வேறு வேலைகளை செல்கிறோம் செய்கிற நேரத்தில் போகிற இடங்கள்ல எங்கேயாவது அச்சத்தோடு பயத்தோடு பீதியோடு நம்முடைய வாழ்க்கை நகர்கிறதா ஒண்ணுமே இல்லையா இதனமா ஹீசத்துல துன்யா இந்த உலகமே கிடைச்ச மாதிரி அப்பா துன்யாவே கிடைச்ச மாதிரி அப்படியான பிரச்சனை எங்க நம்முடைய மகிழ்ச்சி எங்கே குறைகிறது எங்கே துக்கப்படுகிறோம் எங்கே புலம்புகிறோம் எங்கே கவலைப்பட்டு கவலைப்படி ஏன் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அதுவெல்லாம் பிரச்சனைகளை மூதாகரமாக பார்க்கிறீர்கள் பிரச்சனைகளுக்கு அருகில் இருக்கிற அல்லாவின் அருளை நீங்கள் பார்க்க தவறுகிறீர்கள் அதோட கம்பேர் பண்ணி இதை பாரு நீ பாரு பார்க்க வேண்டாம்னு சொல்லலை

உதவிகள் செய்யறாரு நமக்கு நிறைய போனஸ் கொடுக்கிறார் வீட்டுக்கு எடுத்துட்டு போற மாதிரி வேலை தன்னுடைய கம்பெனி பணியாளர்களுக்கு அவர் வருமானத்தை எல்லாம் பங்கு வைக்கிறார் வேலைக்காரர் வேலைக்காரர் மாதிரி நடத்தாம அப்படியே ஒரு பங்குதாரரை போல கிடைக்கிற லாபத்தை பங்கு வைத்துக் கொடுத்து அவர்களின் வாழ்வு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறார் திடீர்னு ஒரு நாள் ஒரே ஒரு மாசம் நீங்க உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் ரூபாய் அவசர தேவை கேட்க கொடுக்க முடியல மாத மாதம் தேதி உங்களுக்கு ஊதியம் கொடுத்தவர் இந்த மாதம் எட்டாம் தேதி ஆயிடுச்சு ஊதியம் கொடுக்கல பிரச்சனையா பிரச்சனை தான் இந்த எட்டாயிரம் ரூபாய் வந்தா தான் நீங்க கொண்டு போய் வீட்டுக்கு வாடகை கொடுப்பீங்க பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க வீட்டு ஓனர் வந்து உங்கள்ட்ட நெருக்கிறார் என்னப்பா தேதி எட்டாயிடுச்சு இன்னும் வாடகையை தர கேட்கிறாரு பிரச்சனை தான் மளிகை கடக்கார்ட்ட கடன் வாங்கி வச்சிருந்தீங்க ஒன்னாம் தேதி கொடுத்துருவோம்பா அப்படின்னு குடுத்துக்கிட்டே இருந்தீங்க இந்த மாசம் சம்பளம் போடல தேதி எட்டாயிடுச்சு அஞ்சாம் தேதியை போன் பண்ணி வா இன்னும் பணம் வரக்காரமே அப்படின்னு அவர் கேட்டுட்டார் பிரச்சனையா பிரச்சனை தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரல ஆனால் இந்த பிரச்சனை எப்பொழுது பூதாகரமாக தெரிகிறது இதை மட்டுமே பார்த்து ஸ்கேன் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்து ஏப்பா எட்டாம் தேதி ஆச்சு இவர் என்ன முதலாளி இவர் நம்ம எதுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு முடிவிடுப்பியா உலகத்தில் இருக்க முதலாளிகள் எல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது உலகத்தில் இருக்க கம்பெனிகள் எல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது என் கம்பெனி முதலாளி எவ்வளவு பெரிய ஆளு ஒரு நாள் இப்படி தாமதமானதே இல்லையே ஒரு மாசம் இப்படி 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 எனக்கு லேட்டா சம்பளம் தந்ததே இல்லையே என்னைய தான் புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டாரு பங்குதாரர் மாதிரி அள்ளி அள்ளி கொடுத்த கொடுத்தாரு என்பதை எல்லாம் சேர்த்து இந்த எட்டாம் தேதியை பார்த்தா எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த மாசம் சம்பளமே வராட்டியும் பரவாயில்லா அப்படின்னு உங்களுக்கு தோணும் ஏன் அவ்வளவு செஞ்சிருக்கிறார் அதை பார்க்காம இதை பார்த்தா அதையெல்லாம் இப்ப நம்ம பிரச்சனை அதான் அல்லாஹ் நமக்கு செஞ்சிருக்கிற எதையுமே பாக்காம எதை நமக்கு செய்யாமல் பிறருக்கு செய்தாலும் அதை மட்டுமே பார்த்து அல்லாஹ் எனக்கு கார் தரலையே அல்லாஹ் எனக்கு வீடு தரலையே எனக்கு பதவியை தரலையே அல்லா எனக்கு செல்வத்தை தரலையே அல்லா எனக்கு அந்த ஆற்றலை தரலையே எதை தரலையோ அதை மட்டுமே ஜூம் பண்ணி பாக்கிறீ தந்தது ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்க கூடிய போட்டியாளர்களில் வெற்றி பெறுகிறார்கள் அவர்களிடத்தில் நடத்தப்பட்ட நீண்ட காலமாக நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு ஒலிம்பிக் போட்டிங்கிறது விளையாட்டு போட்டிகளில் பங்கெடுக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கனவு ஒலிம்பிக்ல போய் பதக்கம் வாங்கிட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் பங்கேற்கிறார்கள் பந்தயத்திலயோ எந்த பந்தயத்திலேயோ ஓடுறாங்க விளையாடுறாங்க ஆனா அதுல எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்க மூணே மூணு பேரும் ஒருத்தருக்கு தங்கம் ஒருத்தருக்கு வெள்ளி ஒருத்தருக்கு வெங்கலம் மூணு பரிசுகள் அடுத்த அடுத்த டீம் இந்த மூணு பேரையும் ஒவ்வொரு டீம்லையும் பரிசு பெற்ற மூணு பேரை பல வருடங்களா தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஆராய்ச்சி முடிவை வெளியிடுறாங்க இப்போ நம்ம எல்லாத்தையும் கேட்போம் இதுல சந்தோஷப்படுறவங்க எப்படி பரிசு வாங்கிட்டாங்க மூணு பேர் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம் ஆமா தங்க வாங்கினவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார் ஆமா ஃபர்ஸ்ட் வந்துட்டோம்ல அவருக்கு அடுத்து சந்தோஷப்படுறவர் யாரா இருப்பாரு அடுத்தவர் வெள்ளி வாங்கினவர் தான் இயல்பா எல்லாரும் சொல்லுவோம் வெள்ளி மூணாவது அதுக்கு அடுத்து வெங்கலம் வாங்கினவரு முதல்ல வந்தவர் ரொம்ப சந்தோஷம் ரெண்டாவது வந்தவர் அதை விட கொஞ்சம் குறையா மூணாவது வந்தவர் அதை விட கொஞ்சம் குறைய இதானே எதார்த்தம் அப்படிதான் நம்ம புரிஞ்சிருப்போம் ஆனால் இவர்கள் நடத்திய ஆய்வு சொல்கிறது முதல்ல வந்தவர் ரொம்ப சந்தோஷம் ரெண்டாவது வந்தவருக்கு சந்தோஷமே இல்லை மூணாவது வந்தவன் அதை விட சந்தோஷம் ஒரு வகையில் சொல்ல முதல்ல உள்ளவனையும் தூக்கி சாப்பிட்டுருவான் போல இருக்குது அவ்வளவு சந்தோஷப்படுறவன் மூணாவது வெங்கலம் வாங்கினவன் என்னடா பிரச்சனை முதல்ல உள்ளவ மகிழ்ச்சி அடைகிறான் மூணாவது உள்ளவ மகிழ்ச்சி அடைகிறான் ஆனா இவனை விட மூணாவதை விட முந்தி இருக்கிற இரண்டாவது உள்ளவன் ஏன் அவ்வளவு மகிழ்ச்சி அடையில இது ஒரு அறிவியல் பூர்வமாக நீண்ட நிறைய காலமாக ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல்லாயிரக்கணக்கான பரிசு பெற்றவர்களிடத்திலே நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின் முடிவு இது என்ன காரணம் அப்படின்னு தேடி பார்த்தா ரிசர்ச் ஆய்வின் முடிவுகள் சொல்கிறது வேற ஒண்ணுமே இல்லை இவங்க ரெண்டு பேரும் யாரோடு தம்மை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் என்பதை வைத்து அவர்களுடைய இன்பமும் துன்பமும் அவன் அடைஞ்ச அந்த வெற்றி இலக்கை வைத்து இன்பம் தீர்மானிக்கப்படல அந்த இலக்கை அடைகிற பொழுது அவன் யாரோடு தன்னை ஒப்பிடுகிறான் எப்படி தன்னுடைய வெற்றியை பார்க்கிறான் யாரோடு ஒப்பிடுகிறான் முதல்ல உள்ளவர் எல்லாத்தையும் ஆளே இல்லை சந்தோஷத்தில் குதிக்கிறார் கடைசியில் உள்ளவர் என்ன பார்க்கிறாரு தனக்கு கீழே உள்ளவனை பூரா பாக்குறாரு ஏப்பா நம்ம பேர் ஓடுனோம் புடிச்சு வந்துட்டோம்ல ஏதோ கோட்டை தொட்டு பரிச வாங்கிட்டோம்ல ஒரு பதக்கம் கிடைச்சிருச்சுல வீசண கையும் ஊருக்கு போகாம கையில பதக்கத்தை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு பதக்கம் கிடைச்சிருச்சுல பின்னாடி இருக்கிறவன பூரா கவனிக்கிறார் இவ்வளவு பேருக்கு ஒண்ணும் கிடைக்கல எனக்கு கிடைச்சிருச்சே இவருக்கு சந்தோஷம் யாருக்குமே கிடைக்காதது எனக்கு கிடைச்சிருச்சே முதலுக்கு சந்தோஷம் என்ன சிக்கல் இந்த முதலோட கம்பேர் பண்ணு இன்னும் ஒரே ஒரு செகண்ட் தானே ஒரே ஒரு மைக்ரோ செகண்ட் அப்படி தூக்கி வச்சிருந்தோம்னா தங்கம் கிடைச்சிருக்குமே நிம்மதியா இருக்க முடியல கிடைச்சது அனுபவிக்க முடியல அவனுடைய தொலைஞ்சு இருக்க வேண்டிய மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒருத்த இருக்கிற வெண்கலத்தோட கம்பேர் பண்ணா அவனுக்கு வெங்கலம் எனக்கு வெள்ளி சந்தோஷப்பட்டிருக்கலாம் ஆனா வரமாட்டேங்குது போட்டியில ஜெயிச்சவனுக்கும் ரெண்டாவது இடம் வந்தவனுக்கு இடையில உண்டான வித்தியாசம் சின்ன வித்தியாசம் இந்த சின்ன கொஞ்சம் எனக்கு இருந்தா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முந்தி இருந்தா ஒரே ஒரு செகண்ட் இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தியிருந்தா முடிஞ்சிருக்குமே தங்கத்தை என்று அவளோடு ஒப்பிடுகிற பொழுது துக்கமாக துக்க நிலையில இருக்க வேண்டியவன் அவனை விட இருக்கிறவர்களோடு ஒப்பிடுகிற பொழுது மகிழ்ச்சியாக எதை பார்க்கிறேன் எதனோடு இணைத்து பார்க்கிறேன் அதுதான் மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறது ஒரு விஷயத்தை நான் எப்படி பார்க்கிறேன் எதனோடு இணைத்து பார்க்கிறேன் அந்த வகையிலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற நாம் எதை பெரிதாக நினைக்கிறோமோ அதை விட இறைவனின் பேர் அருள் அதிகம் இருக்கிறது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற பாதுகாப்பு பேர் அருள் அல்லாஹ் நமக்கு தினம் தினம் வழங்குகிற உணவு பேர் அருள் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற ஆரோக்கியம் பேர் அருள் இந்த பேர் அருளுக்கு நிகழாறு சொன்ன ஓமை என்ன இந்த உலகமே கிடைத்ததை போல என்கிற ஒரு பேர் ஓமையை சொல்லியிருக்கிறார்கள் அது மட்டுமில்லை அந்த பாதுகாப்பையும் இந்த ஆரோக்கியத்தையும் வைத்துக் கொள்வதற்கு தேவைப்படுகிற பல்வேறு வழிமுறைகளையும் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் மேலும் மேலும் அந்த பாதுகாப்பை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான் என்கிற செய்திகளை திருமலை குரான் வழியாக அல்லாஹுவின் தூதர் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் அவற்றை கடைபிடித்து வாழ்வில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முயற்சி அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானார்